சென்னை குரோம்பேட்டையில் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரைகளை வைத்திருந்த பெண் உட்பட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் லட்சுமிபுரத்தில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த விஜய் மற்றும் ஜாஸ்மின் ஆகிய இருவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் ஆன்லைனில் குறைந்த விலைக்கு போதை மாத்திரைகளை வாங்கி அதிக விலைக்கு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் வீட்டில் வைத்திருந்த 300 போதை மாத்திரைகள், அரை கிலோ கஞ்சா மற்றும் 32,000 ரூபாய் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். டெல்லி விமான நிலையத்தில் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். எத்தியோப்பியாவின் அடிஸ் அபாபாவில் இருந்து டெல்லிக்கு வந்த விமானத்தில் பயணித்த கென்யா நாட்டைச் சேர்ந்த இரு பெண்களிடம் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதில் 7 கோடியே 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 523 கிராம் கோகைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.